மலையாக அருள்பாலிக்கும் அண்ணாமலையார். திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 233வது தலமாகவும் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரது பாடல் பெற்ற தலமாகவும் இக்கோவில் உள்ளது. ஒருமுறை படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதற்கு முடிவு காண சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றி, எனது அடி அல்லது முடியை எவர் கண்டு வருகிறார்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். இதையடுத்து விஷ்ணு பகவான் வராக, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து சிவனின் பாதங்களை காண பூமிக்குள் சென்றார். ஆனால் அவரால் காண முடியவில்லை. அதுபோல பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் திருமுடியை கண்டுவர மேலே கிளம்பினார். அவராலும் திருமுடியை காண முடியவில்லை. அப்பொழுது சிவபெருமான் தலையில் இருந்த தாளம்பூவானது கீழே விழுந்தது. அன்னப்பறவையாக மேலே சென்ற பிரம்மா தாளம்பூவிடம், நான் சிவபெருமானின் முடியை கண்டதாக கூறுவேன், நீ சாட்சியாக இரு என்று கூறவே தாளம்பூவும் சரி என்று ஒப்புக்கொண்டது. சொன்னது போல பிரம்மாவும் சிவபெருமானிடம் தான் முடியை கண்டதாக கூறவே தாளம்பூவும் பிரம்மாவுக்கு சாட்சியாக இருந்தது. பொய் கூறிய பிரம்மனுக்கு பூமியில் கோவில்கள் கிடையாது என்றும் தாளம்பூவை இனி தனது சிரசில் சூடமாட்டேன் என்று சிவபெருமான் இருவருக்கும் சாபமிட்டார். ஆகையால் தான் தாளம்பூவானது சிவபெருமானுக்கு அணிவதில்லை. சிவபெருமான் ஜோதி வடிவாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலை என்று கூறப்படுகிறது. ஜோதி வடிவாக காட்சியளித்த சிவபெருமானே மலையாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்து அருளினார். சிறந்த சிவபக்தரான பிருங்கி முனிவர் பார்வதி தேவியை வணங்காமல் சிவனை மட்டுமே வழிபட்டு வந்தார். அவருக்கு சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவன் அம்பியை பிரிவது போல ஒரு லீலை நிகழ்த்தினார். அதன்படி பார்வதி தேவி இத்தலத்தில் மீண்டும் சிவபெருமானுடன் இணைய வேண்டி தவம் இருந்தார். அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் தனது இடப்பாகத்தை பார்வதி தேவிக்கு கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். சிவமும் சக்தியும் ஒன்று என்ற உண்மையை பிருங்கி முனிவர் உணர்ந்தார். இவ்வாறு சிவன் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் எடுத்த பெருமையுடைய தலம் இது. கோவில் அமைப்பு. இந்த ஆலயம் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இங்கு மொத்தம் 9 பெரிய கோபுரங்களும் 140க்கும் மேற்பட்ட சன்னதிகளும் அமைந்துள்ளன. இதில் 22 விநாயகர் சன்னதிகளும் அடங்கும். சிலைகள் என்று கணக்கிட்டால் ஆலயம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சிலைகள் உள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் 63 நாயன்மார்களுக்கு கற்சிலைகளும் வெண்கல சிலைகளும் உள்ளன. இங்கு திரும்பும் திசையெல்லாம் லிங்கங்களை காணலாம். கோவிலின் கிழக்கு பகுதியில் 217 அடி உயரத்தில் ராஜகோபுரம் காணப்படுகிறது. மேற்கு பகுதியில் உள்ள கோபுரம் பேய் கோபுரம் எனவும் அழைக்கப்படுகிறது. மேல கோபுரம் என்பது மேற்கோபுரம் என்றாகி பின் நாளடைவில் பேய் கோபுரமாக மருவியது. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்ற பெயரை தாங்கி நிற்கிறது. வடக்கு கோபுரம் அம்மணி அம்மன் கோபுரம் என்றழைக்கப்படுகிறது.
அம்மணி அம்மாள் என்ற பக்தை பல தடங்கல்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு வீடாக சென்று பொருளீட்டி வடக்கு கோபுரத்தை கட்டி முடித்தார். இதன் காரணமாகவே இவ்வம்மையார் பேரில் அம்மணி அம்மன் கோபுரம் விளங்குகிறது. பொதுவாக ஆலயங்களில் அம்பாள் சந்நிதி முன்பாக சிம்மம்தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் திருவண்ணாமலை ஆலயத்தில் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் சிம்மத்திற்கு பதிலாக நந்தி உள்ளது. ஈசனிடம் கோபித்துக் கொண்டு பூலோகத்திற்கு வந்த பார்வதி இத்தலத்தில் தவமிருந்தாள். அவளுக்கு பாதுகாப்பாக நந்தியும் வந்துவிட்டார். இதை பிரதிபலிக்கும் விதமாக உண்ணாமுலை அம்மன் சன்னதி முன்பு நந்தி உள்ளது. இத்திருக்கோவிலில் சதுர்புஜத்துடன் வீற்றிருக்கும் அபிதகுஜாம்பாள் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு சுமார் 6 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காணப்படுகிறாள். இந்த அம்பிகை தெற்கு முகமாக வீற்றிருந்து சாந்தமாக தினம் ஒரு விதமான முகத்தோற்றத்துடன் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பகல் வேளையில் சிறப்பு பூஜையும் அபிஷேகமும் திருவிளக்கு பூஜையும் மகளிரால் செய்யப்படுகிறது. இத்தலத்தில் பிரம்ம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என கிட்டத்தட்ட 360 தீர்த்தங்கள் உள்ளன. பிரம்ம தீர்த்தக்கரையில் காலபைரவ சன்னதி உள்ளது. இவரது சிலையானது திருவாசியுடன் ஒரே கல்லில் சுமார் 6 அடி உயரத்திற்கு காணப்படுகிறது. இவர் 8 திருக்கரங்களுடன் ஆயுதமேந்தியும் கபால மாலையுடனும் காட்சி தருகிறார். தேய்பிறை அஷ்டமி நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் இவரை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே இங்கு கிரிவலம் வருவது மிகவும் விசேஷமானது. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர் ஆகும். கிரிவல பாதையில் சன்னதிகளும் மகான்களின் சமாதிகளும் காணப்படுகின்றன. மேலும் திருவண்ணாமலை மலையை சுற்றி இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என 8 லிங்கங்கள் உள்ளன. கார்த்திகை திருவிழா. திருவண்ணாமலையில் கார்த்திகை திருவிழா வருகிற 21/11/2021 முதல் 7/12/2025 வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. 21ஆம் தேதி முதல் நாள் துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் விழா தொடங்குகிறது. 22ஆம் தேதி பிடாரி அம்மன் உற்சவமும் 23ஆம் தேதி விநாயகர் சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. 24ஆம் தேதி கோவில் கொடியேற்றப்படுகிறது. அன்றைய தினம் சம்பந்த விநாயகர் சன்னதியில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. இறைவன் வெள்ளி வாகனத்திலும் சிம்ம வாகனத்திலும் பவனி வருவார். 25ஆம் தேதி தங்க சூரிய பிரபையிலும் வெள்ளி இந்திர விமானத்திலும் உலா வருகிறார். 26ஆம் தேதி வெள்ளி அன்ன வாகனத்திலும், 27ஆம் தேதி வெள்ளி காமதேனு வாகனத்திலும், 28ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனத்திலும், 29ஆம் தேதி வெள்ளி ரதத்திலும் பவனி வரும் காட்சி நடைபெறும். 30ஆம் தேதி கோவிலில் மகாரத உற்சவம் நடைபெறுகிறது. டிசம்பர் 1ஆம் தேதி பிச்சாண்டவர் உற்சவமும் குதிரை வாகனத்தில் பவனியும் நடக்கிறது. 2ஆம் தேதி கைலாச வாகனத்திலும் காமதேனு வாகனத்திலும் உலா வருகிறார். 3ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்று பின்பு அண்ணாமலையார் கருவறையில் பரணி தீபம் ஏற்றப்படும். தொடர்ந்து அம்மன், விநாயகர், முருகன் போன்ற பிற சன்னதிகளில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அன்றைய தினம் மாலையில் கோவில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார். 4ஆம் தேதி சந்திரசேகர் தெப்ப உற்சவமும், 5ஆம் தேதி பராசக்தி தெப்ப உற்சவமும், 6ஆம் தேதி சுப்பிரமணியர் தெப்ப உற்சவமும் நடைபெறுகிறது. இறுதி நாளான 7ஆம் தேதி சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பவனி வருவார். தினசரி பூஜை. காலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. காலை 5:15 மணிக்கு கோ பூஜை, 5:30 மணிக்கு பள்ளி எழுச்சி பூஜை, 6 மணிக்கு உஷகால பூஜை, 8:30 மணிக்கு காலசந்தி பூஜை, 11 மணிக்கு உச்சிக்கால பூஜை முடிந்து பகல் 12:30 மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. கோவில் மீண்டும் மாலை 3:30 மணிக்கு திறக்கப்படும். 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜை, இரவு 7:30 மணிக்கு இரண்டாம் கால பூஜை, 9 மணிக்கு அர்த்தஜாம பூஜை, 9:15 மணிக்கு பள்ளியறை பூஜை முடிந்து இரவு 9:30 மணிக்கு நடை சாற்றப்படுகிறது.